குடிகாரனா கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்ல வரிய?
குடிமகனா, இந்தியாவின் குடிமகனா.
குடிமகன், சாரி, நீங்க ஒரு தமிழ்நாட்டோட இந்திய குடிமகனா கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்ல வரிய?
ஆ, என்னடா எல்லாத்தையும் ஏன்ட்ட வந்து.
சொல்லுங்க. இப்போ ஒயின் ஷாப்ல என்ன டெவலப் பண்ண நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நம்ம நாடா என்ன?
அதெல்லாம் கொடுங்க மச்சான்.
ஆமா, எத்தனை வாட்டி கேட்டாலும் ஒரு வாட்டி தான் வரும்.
ஒயின் ஷாப்ல உங்களுக்கு வந்து ஏதாவது டெவலப் பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
எது?
ஆமா.
ஆ,
ஆமா, ஒயின் ஷாப் இன்னும் கூட 1000 ஒயின் ஷாப் திறக்கணும்.
ஒயின் ஷாப்ல கழுத்து வாக்குல போடணும்னு முடிவு பண்ணிருக்கேன்.
போடு.
அதாவது தமிழ்நாட்டிற்கு அத்தனை ஒயின் ஷாப்பை மூட வேண்டும்.
அப்ப நீங்க குடிக்காம செத்து போயிருவீல.
அப்படிலாம் போட முடியாது.
இது கள்ளுக்கடை திறக்க வேண்டும். இது எங்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆ,
சூப்பர் சூப்பர் மச்சான். இது மச்சான் இப்படி சொல்லுங்க மச்சான், இது ஒப்பீனியன் நல்லா இருக்கு.
அது எங்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு, கள்ளுக்கடை திறங்க.
அது போதை தானே வரும்.
எது?
ஆஹா ஆஹா,
ஆ ஆ
அப்படி இல்லை.
அது இயற்கை, இது செயற்கை.
வயிறு நிறைஞ்சிருக்கலாம், வயிறு நிறைஞ்சிருக்கலாம்.
இயற்கை, இயற்கை பானம்.
அது வந்து பத்திரமா பால்,
இயற்கை. கரெக்ட் கரெக்ட், இயற்கை பானம்.
ஆ
பத்திரமா பால்.
ஆ.
கரெக்ட்.
கடைசி வரைக்கும் குடிக்காம இருக்க மாட்டியா?
அதாவது எது?
போ, ஒண்ணு சரக்கு அடிக்கணும், இல்ல கல் அடிக்கணும்.
அப்படி இல்லை. இந்திய மக்களை திருத்த வேண்டும் என்றால்
ஆ
ஆ, இந்திய பானம் வேணும் வேணும்.
இந்தியனாக ஒருத்தனை வாழ வேண்டும்.
ஆ.
எது? அது வந்து இயற்கை நம்மளா திருந்த வேண்டும்.
கரெக்ட்.
எப்படி திருந்த வேண்டும்?
எது? எப்படி திருந்த வேண்டும் என்றால்
ஆ, சரக்கு அடிக்காம
ஆ
நீங்களாவே உங்களையே மனசால திருந்த வேண்டும்.
இருக்கணும்.
அதுக்காக குடி என்பது வந்து ஒரு மது போனமே கிடையாது.
சத்து டானிக்கா?
ஆ
அது அது அப்படி இல்லை.
ஆ, அப்போ
ஆனால் ஒரு இந்திய குடிமகனாக ஒருத்தன் இருப்பவன் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
எப்படி இருக்கணும்?
அதாவது தாய்ப்பால் என்ன கொடுத்தாங்க?
என்ன கொடுத்தாங்க? பீரா கொடுத்தாங்க.
இது அப்படி இல்லை.
பதினீர் பதினீர் கல் பானம்,
தாய்ப்பால்ல வந்து
பதநீர் கல் பானம்.
கல் பானம்,
ஆ
அந்த தாய்ப்பால் வந்து அந்த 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 கல் பழத்தை கொடுத்து தான் அந்த
கல் பானம்.
ஆ
பிள்ளைய வளர்த்தாங்க.
ஆ,
வளர்த்தாங்க.
அது பத்தலையுமா பால்.
சரி, அது கிடைக்கலல்ல, அமைதியா இருக்க வேண்டியதானே?
அது ஏன்
எதுக்கு ஒயின் ஷாப்ல சரக்கு அடிக்க?
அதான் ரெடி பண்ணு கேட்காத. மச்சான், கிடைக்கலாம இல்ல, கிடைக்குது.
அதை நாங்க தான் ரெடி பண்ணுவோம். பணம் இருக்கலாம் எங்க ஏரியாவுல.
அது கவர்மெண்ட் தடை செஞ்சாதான் கிடைக்கும் சொல்லுங்க.
அப்படி இல்லை. எது? இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆ, என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு? மீண்டும் கள்ளுக்கடைகள் திறக்கப்பட வேண்டும்.
ஆ
எது?
வேணா தெரியும், பணம் யாரும் தெரியாது எங்களுக்குலாம்.
அண்ணாமலை வீட்டுக்கு ஏன் ரைடு போக மாட்டேங்கு?
எது?
அண்ணாமலை வீட்டுக்கு ஏன் ரைடு போக மாட்டேங்கு?
பிஜேபி தலைவர், மாநில தலைவருக்கு ரைடு ஏன் கிடையாது? தெரியாது, அரசியல் தெரியாதுன்னு சொல்லிட்டு போங்க மச்சான்.
அதாவது நீங்க
அரசியல் தெரியாதுன்னு சொல்லிருங்க.
எது? அரசியல் தெரியும், எனக்கே தெரியாது.
ஆ
எது?
மச்சா கரைஞ்சி எடுத்துருவாங்க.
அவன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன தெரியும்?
இல்ல நாளைக்கு மச்சான் தீடி போயிடுவாங்க.
மச்சான் மச்சான் இடி ரைடு மச்சான், இடி ரைடு உங்க வீட்டுக்கு வந்துடும்.
அப்படி இல்ல, நீ எடு, நீ வீடியோ எடு, நான் பேசுறேன். அப்படி இல்ல.
ஆ,
எது?
இடி ரைடு உங்க வீட்டு, அமலாக்கத்துறை உங்க வீட்டுக்கு வந்துடும்.
அப்படி இல்ல. எது?
அமலாக்கத்துறை ரைடு.
எது?
ஆமா ஆமா.
சரி மாப்பிள்ள, நான்
அவனா பால் ரைடா
செந்தில் பாலாஜி அட்டாக் இப்ப தப்பிச்சுக்கிட்டான்.
இல்ல, நான் இன்னொன்னு பேசுறேன். நான் இன்னொன்னு சொல்றேன்.
பேசிட்டு.
அதாவது ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய முதல் குடியுரிமை என்ன?
குடியுரிமை, குடியுரிமை இல்ல, குடியுரிமை.
குடியுரிமை என்ன?
ஆ
மச்சான் பேச விடல.
சாப்பாட்டுக்குள்ளது ஒரு வழி.
ஆமா,
அந்த சாப்பாடு உள்ளது இந்த அரசாங்கம் யாரும் செஞ்சிருக்காங்களா?
அது நம்ம தான் செய்யணும் சாப்பாட்டுக்கு.
இது அது அப்படி மாப்பிள்ள, நம்ம சோறு பெஞ்சிருவோம்.
நம்ம வீட்டுல நம்ம தான் சேர் போகணும்.
மச்சான் இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். தண்ணி கரெக்டாக கிடைக்கணும், ரோடு கரெக்டாக போடணும், கரண்ட் கரெக்டாக கொடுக்கணும். அதெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்க. நம்மளே தான் வாங்கணும், நம்மளே தான் உழைச்சி வாங்கணும்.
எது? எது? ஏன் நீங்க மட்டும் அப்படி இல்லையே?
நீங்க யாருமே அப்ப யாருமே கேட்காம இருந்துட்டீங்க.
நீங்க.